முஸ்லிம்களிடத்தில் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அந்நிய கலாச்சார திருமணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது முதல்ல அந்த பெண்ணை சோடிச்சு வச்சாலும் தலையில் முக்காடு போட்டு அந்த தலை முடிய மறைச்சி லிஃப்டிக் அடித்து சோடிச்சு திறந்து வைப்பாங்க இப்பெல்லாம் எப்படி சோடிக்கிறாங்க தெரியுமா இது சத்தியமாக முஸ்லீம் பொண்ணு அப்படின்னு செல்கிற அளவுக்கு சோடிச்சு வச்சுக்கிறாங்க பாருங்க சத்தியமா இது முஸ்லீம் கல்யாணம் தான் அப்படி என்று சத்தியம் பண்ற அளவுக்கு அந்த கல்யாணங்கள் நடந்துகிட்டு இருக்கு இஸ்லாத்துக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாதுங்க தலைமுடியை திறந்து போட்டு வச்சுக்கிறாங்க லிப்டிக் அடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதுக்குள்ள பாட்டு கூத்து வேற டான்ஸ் வேற அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அல்லா பாதுகாக்க வேண்டும் அல்லாஹூ அக்பர் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது நம்முடைய சமுதாயத்தில் இந்த காசாவில் மக்கள் உயிருக்காக போராடிட்டு இருக்கிறாங்க நம்முடைய முஸ்லீம் உறவுகள் எல்லாம் செத்து பெற்றத்து இன்னைக்கு மறைஞ்சிக்கிட்டு இருக்குது குட்டுயிராக நிலத்தில் குழந்தைகள் எல்லாம் நாம் துண்டு துண்டாக போயிட்டே இருக்குது இந்த வட இந்தியாவில் நம்முடைய முஸ்லீம்களையும் சிறுபான்மை சமுதாயத்தை போட்டு கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் இப்படி உலகம் எல்லாம் முஸ்லீம்கள் பெரும் அழிவுகளுக்கும் ஆளாகி கொண்டு இன்னொரு பக்கத்தில் இயற்கை அனர்த்தங்கள் நம்மளை எல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்குது இந்த சுனாமி வந்துச்சு இந்த நில அதிர்ச்சி வந்துச்சு பேரிடி வந்துச்சு வெள்ளம் வந்துச்சு காட்டுத்தீ வந்துச்சு இதெல்லாம் நம்முடைய உள்ளத்தை உசுப்பக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க இன்னைக்கும் காசாவில் மக்கள் மணிஞ்சுக்கிட்டு இருக்காங்க நாளைக்கும் சாகுறாங்க நேற்றும் செத்தாங்க இதுவரைக்கும் செத்தாங்க லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் அறிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு திருமணம் நடக்குதுங்க ஆடல் பாடல் கூத்து கூத்து பாட்டு டான்ஸ் அல்லாஹூ அக்பர் இவங்க எல்லாம் ஈமானோட தான் இருக்கிறாங்களா இஸ்லாத்தோடு தான் இருக்கிறாங்களா என்ன ஒரு அனாச்சாரமான செலவுகள் அந்த மேடையில் போட்டு இருக்கக்கூடிய பூக்களும் சோதனைகளும் அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த வாத்தியங்கள் வாசிக்கக்கூடியவர்களும் ஊர்வலங்களும் அந்த பாட்டுகளும் டான்ஸுகளும் அந்த மேடையில் போட்டிக்க அந்த ஹோலுக்கு கொடுக்கக்கூடிய காசுகளும் இந்த ஏழைகளுக்கு எவ்வளவு தேவை இருக்கும் எவ்வளவு பேருக்கு அதில் நம்ம உதவிகள் செய்யலாம் பள்ளிவாசல்களும் மதுரசாக்களும் இன்னைக்கு அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி மூச்சு விட்டு மூச்சுத்தினர் இன்னைக்கு நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்துல இந்த வீணான செலவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு எப்படி இங்க புரிய வைக்கிறது ஈமான் கடுகளவாவது கொஞ்சமாவது இருக்கிறதா அதுல என்ன கூத்துக்கள் எல்லாம் நடக்குது முஸ்லீம்மா நீங்க முகத்து துறக்குறதே நம்ம ஆச்சரியமா பாக்குறோம் முடிய தொறந்துகிட்டு இஸ்லாத்துக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க கேட்டா முஸ்லீம் மா மாப்பிள்ளை முஸ்லீம் பொண்ணா இது என்னன்னு சொல்றது எழுதி ஒத்துணுங்க இவங்கெல்லாம் நல்ல ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு வாழ்க்கையை தொடங்கி அல்லாவுக்காக கட்டுப்பட்டு ஈமான் இஸ்லாத்தோடு வாழ்க்கைக்குள்ள நுழைந்து பறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் ஈமான் இஸ்லாத்தோடு இருக்கணும் சொர்க்கத்துக்கு போகணும் என்று நாம இயங்கக்கூடிய இதை சொல்லக்கூடிய இந்த தருணத்துல அல்லாவு மறந்து மறுமையை மறந்து மரணத்தை மறந்து இந்த திருமணம் பந்தத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு ஒரு நாள் இன்பத்துக்கு என்ன பாடு வரல எவ்வளவு காசை போட்டு செலவழிக்கிறோம் மார்க்கத்தை கசக்கி சுருட்டி தூக்கி வீசுறோம் டென்மார்க் நபிகள் நான் சல்லமர்களுக்கு கேலி சித்திரம் இருக்கு என்ன கூத்து போட்டேன் நம்ம நபிகள் அவர்களையும் குருவானையும் அல்லாவையும் எவ்வளவு கேள்வியா இருக்கிறோம் நம்ம இல்ல பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் டான்ஸ் வர பொம்பளை பிள்ளைங்கள பெரிய பெரிய தாய்கள் டான்ஸ் வர அவங்களுக்கு எல்லாம் கணவன்மார் இல்லையா பாப்பா இல்லையா சகோதரங்கள் இல்லையா கூத்துங்கள் வச்சு சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரை வந்து டான்ஸ் அது குத்தாட்டம் வேற இது இஸ்லாமிய திருமணம் இதை பார்த்து அந்நிய சமுதாயம் இஸ்லாத்துக்கு வருமா இதுக்குள்ள அந்த சபையில் ஃபேஸ் கவர் போட்டுக்கிட்டு ஒரு சிலர் நிற்கிறாங்க ரோஷம் இல்லையா அவங்களுக்கு நீ வேற பேஸ் கவர் உனக்குட்ட மார்க்கம் இருக்குது ஃபேஸ் கவர் போட்டு நீ நிற்கிற இடமா இது திருமணம் முடித்தது உன் சகோதரி மகளாக இருக்கட்டும் ஃபேஸ் கவரோட நீ நிக்கலமா ஃபேஸ் கவர் போட்டு நிக்கற ஒரு முஸ்லீம் ஒரு ஈமான் கடுகுளோ இருக்கிறவர் இருக்கக்கூடிய இடமா இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் மன் ரஆ மின்குல் முன்கர ஃபலுகய்யஹு بيدஹி என்றாங்க பாவத்தை கண்ட கையால் தடு பிச்சி எரியேன்னு சொன்னாங்க முடியலையா ஃபலிஸானிஹி சொல்ல சத்தமா சொல்லு இது பிழை என்று சொல்ல ஃபைல மிஸ்தத்தில ஃபி கல்பஹி அதுக்கு முடியலையா மனசால் வரு வேலைக்கு அப்பா அசுமினலீமானுங்குறேன் அதான் இமானில் கடைசி மனசால வருத்து அங்கேருந்து நீ ஒதுங்க இல்லையா கடுகளவும் இமானலன்பாங்க என்ன ஃபேஸ் கவர் போட்டுக்க நிற்கிறீங்க என்ன மார்க்கம் பேசி நிற்கிறீங்க ஈமான் இஸ்லாம் பேசக்கூடியவங்க இருக்கிற சபையாவது நபிகள் நான் என் செல்லவா தலைமார்கள் சொன்ன ஹதீர் முஸ்னத் அஹ் வரக்கூடிய ஒரு ஹதீர் மூன்று பேர் இருக்கிறாங்க மூன்று பேர் இருக்கிறாங்க அவர்களுக்கு நரகத்தை அல்லாஹ்த்தால எழுதி விட்டான் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் யாரு தெரியுமா அவங்க நம்ம மூன்று பேர் யாரு தெரியுமா ஒன்று முதுமின் கம் முதலாவது என்ன தொடராக போதை பாவிக்கக்கூடியவர் அவர்களுக்கு சொர்க்கம் ஹராம் ரெண்டாவது யார் தெரியுமா பெற்றோர்களை நோவினை செய்தவர் மூன்றாவது துயூஸ் துயூஸ் என்ன தெரியுமா தன்னுடைய மனைவி மக்கள் மானக்கேடான பாவமான காரியங்கள் செய்வதை அனுமதித்து கணவன்மார் ரோஷம் இல்லாத மாப்பிள்ளமர் இந்த குத்தாட்டம் போட்டு டான்ஸ் ஆகிறாலே அவளுக்கு மாப்பிள்ளை இல்லையா இவனுக்கு எல்லாம் நரகத்தை வாஜி பார்க்கலாம் சொர்க்கத்தை ஹராமாக்கிறான் அவனுக்கு அப்போ இதில் போட்டு பாட்டு வர்றேன் ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு வரிக்கு என்ன செய்ய மெமிக்கிட்டு பண்ணுறாங்க அந்த டிக்டாக் செய்றாங்க அந்த சினிமா பாட்டுக்கு வாயா செஞ்சுக்கிட்டு டான்ஸ் வர்றேன் அதை வீடியோ எடுத்து இது சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு சீ செஞ்சு செஞ்சுட்டு போங்க நாசமா போங்க நீங்கள் சோசியல் மீடியாவில் போயிட்டு எங்கள் ஈமானுக்கு இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் அங்கே பங்கம் வகைக்கிறீங்க முஸ்லீம்களை கேவலப்படுத்துறீங்க நீங்கள் உங்கள் பாவத்தை நீங்களே வச்சுக்கோங்க முஸ்லிம்களை பார்த்தீங்களாந்து இன்னைக்கு நாடு சிரிக்கிற அளவுக்கு இஸ்லாத்துக்கு வரக்கூடியவங்களை தடை போட்டு வந்துடாத அப்படி என்று சொல்ற அளவுக்கு அவங்களுடைய கூத்துக்களும் டான்ஸுகளும் இருக்குது வெக்கம் இல்லையா உங்களுக்கு கேவலப்படுத்துவீங்க மார்க்கத்தை போட்டு கேவலப்படுத்துவீங்க இதையெல்லாம் மின்பர் மேடை ஜம்யத்துலமா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது இதுக்கெல்லாம் பெரிய மேடை போட்டுக்கிட்டு இதுக்கெல்லாம் தீர்வு காண போறான்னு வர ஜம்யத்துலமா இதை பார்க்கலையா அவங்க கண்ணுக்கு இது படலையா இந்த பள்ளிவாசல்களில் மின்பர் மேடைகளில் ஏறக்கூடிய உலமாக்கள் இதை பேசுறது இல்லையா பொதுமக்கள் மட்டுமில்ல உலமாக்கள் ஆசிரியர்கள் குழு ஊர் தலைவர்கள் கண்டிப்பா இதை பேசுங்க இன்னைக்கு இப்படி இருக்குது நாளைக்கு எப்படி இருக்கும் நம்முடைய வாரிசுகள் நம்முடைய குழந்தைகள் வளரக்கூடிய ஊர் இது நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் வளரும் போது இந்த ஊர் எப்படி இருக்கும் என்று பயமா இருக்குது என்னங்க இஸ்லாத்தில் ஏதாவது மிஞ்சுமா என்ன இருக்குது இன்னும் என்ன இருக்குது அங்க அந்நிய கலாச்சாரம் பாரத்துக்கு திராவிட் சோடிச்சிங்க சீதனை கொடுத்தீங்க தலையை மூடி சோடிச்சிங்க இப்ப தலையை மூடவே இல்லையே தொடர்ந்து வட்டுங்க ஒல்லாகி அந்த போட்டோக்களை பார்த்தா சோஷியல் மீடியாவுக்குள்ள அனுப்பிட்டு இருக்கிறாங்க என்ன மவுளை நடக்குது உங்க ஊரு என்று அனுப்புறாங்க பார்த்தா நான் திருப்பி அனுப்பினேன் இது இல்லை இது முஸ்லீம் கல்யாணம் இல்லை பொய் அவங்க திருப்பி அனுப்புறாங்க இன்னும் பாருங்க இதை பாருங்க முஸ்லீம் கல்யாணமா இல்லையா இது ஆறு ரெண்டு தெரியுமாண்டு வட்டம் போட்டு காட்டுறாங்க அல்லாஹூ அக்பார் அல்லாஹூ அக்பார் என்னங்க அல்லாட பயம் இல்லையா அந்த காசாவை பார்க்க இல்லையா மவுத்து நமக்கு வராதுன்னு நினைச்சிட்டோம்மா நமக்கு என்ன என்ன நம்பிக்கையோடு அந்த வேலையை செஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க இந்த லட்சணத்துல மார்க்கம் பேசிக்கிட்டு இருக்கிறோம் என்னம்மா இந்த லட்சணத்துல பேஸ் கவர் வேலைகள் பேஸ் கவர் கொள்கை பேசுறோம் மார்க்கம் பேசுறோம் கேவலம் இல்லையா இந்த உறவுகள் வெளியிறங்கிருக்கணும் நீ நீ ஃபேஸ் கவர் போட்டதா இருந்த அந்த சபையில நிக்கலாமா நீ வெளியிறங்கணும் தூக்கி அறிஞ்சிருக்கணும் என்ன சோத்துக்கு போய் நின்னீங்களா அந்த ஏசி ரூம்ல ஸ்பெஷல் சாப்பாடு கிடைக்குதுன்றதுக்காக மார்க்கத்தை காலை விட்டு கசக்கிட்டு நிக்கிறீங்களா ஈமான் இல்லையா கொஞ்சமாவது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அல்லாவுக்காக கொஞ்சம் யோசிங்க இன்னைக்கு உலகத்துல நடக்கிறத கொஞ்சம் பாருங்க மரணங்கள் விழுந்துகிட்டு இருக்குது யோசிக்கணும் கபூருக்கு போய் படுக்கிறது இல்லையா நம்ம மறுமையை போய் சந்திக்கிறது இல்லையா அதுக்கு முன்னால என்ன பதில் நம்ம சொல்ல போறோம் பாவத்தை கண்டா தடுக்கணுமே கட்டு ஈமான் ஈமாதிருந்தாலும் அந்த இடத்துல நிற்கக்கூடாது ஒதுங்கிக்கணுமே பொறுத்தரிக்கணுமே என்னங்க நடக்குது புத்திமதி சொல்றது நாலு பேர் அந்த சபையில் இருக்கிறவங்க இப்படி நடந்தா நாங்கள் பொண்ணு தர மாட்டோம் இப்படி நடந்தால் நாங்கள் மாப்பிள்ள தர மாட்டோம்னு சொன்ன கல்யாணம் நடக்குமா பயமா அவங்களுக்கு பெரிய சூதனம் பெரிய சீதனமும் பெரிய பெரிய கொழும்புல வீடு பலவும் கிடைக்காம தரமாட்டோம் பயமா அவங்களுக்கு எதுக்கு இங்கே காசு பண்ணும் இந்த உடம்பை விட்டு உசுருவோம் காசு பண்ணோம் என்ன செய்யும் வெள்ளை துணிதான் உனக்கு போ ஒண்ணுமே கிடையாது இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போகுங்க இந்த உலகத்தையே ஈமானுக்காக இழக்கலாம் ஆனால் அந்த ஈமானுக்காக அந்த ஈமானுக்காக இந்த உலகத்தையே நம்ம இழக்கலாம் ஆனால் இந்த உலகத்துக்காக அந்த ஈமானை இழந்துடக்கூடாது இந்த உலகத்துக்கு அற்பத்துக்காக அந்த ஈமானை இழந்துடக்கூடாது சாலிஹான பெண்ணை பார்த்து திருமணம் முடித்துக்கோ என்று நபிகள் நான் சொல்லலாம் சொல்ல மாதிரி சொன்னார்கள் சாலிஹான கணவனை பார்த்து திருமணம் முடித்துக்கோ அதில் வெற்றி பெற்றுக்கோ என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடியது இது சாலிஹான பெண்ணா இந்த டான்ஸ் போறவை எவ்வளவு டான்ஸ் போட்டிருப்பா இப்படி வெக்கம் இல்லாமல் ரோஷம் இல்லாமல் பாட்டுக்கு ஆட்டம் வரவை அதில் அந்த சோல்ல வேற அரபுல அவங்க பேர் புரிஞ்ச முன்னாடி பேர் என்ன ஈமா என்ன இசலாம் இஸ்லாம் இந்த கூத்து போறாங்க சினிமா பாட்டுக்கு ஆடுறாங்க அதில் அந்த மனப்பெண்ணு அவங்க வச்ச இந்த சோல்ல வச்சுக்கிட்டு ஒரு டான்ஸ் போறா அதில் ஆச்சரியமா இருக்குது அதில் அதில் போட்டு இருக்குது அவன் ரெண்டு பேரும் பேர என் நடுவில் ஆட்டை போட்டு எங்களை மாப்பிள்ள பேர் எங்களை பொண்ணு பேரை அரபுல அவ்வளோ ஈமா சுபஹானலாம் காலி துப்புற கேஸ் அரபுல போட்டு பொண்ணு மாப்பிள்ள போட்டு அந்த மணமகள் இவைய பாத்துக்குவா நல்லா பாதுகாக்கணும் இந்த கேவலமான வேலையில இருந்து திருந்தோம் இனிமே இதை செய்யாதீங்க நல்லா பாதுகாக்கணும் ஏன் நம்ம இதை பகிரங்கமா பேசணும் தெரியுமா உள்ளூட்டுக்குள்ள நடந்துகிட்டு நீங்களே வச்சிருந்து கேள்விப்பட்டு பேசல நம்ம நீங்க சோசியல் மீடியாவில் போட்டீங்க சோசியல் மீடியாவில் பேசலாம் தனிப்பட்ட மனுஷனுடைய விஷயத்த நீங்க எப்படி அம்பலத்துக்கு உங்களால் ஈமான் இஸ்லாமியர்களுடைய மானம் போகுது உங்களால் முஸ்லிம்களுடைய மானம் போகுது உங்கள் முஸ்லீங்கள் இப்படிதான் அதில் நீங்கள் பேசுகவரை போட்ட உங்கள் ஆட்கள் தான் கொள்கை வீசினீங்களே நீங்கள் இப்படி தான் அந்த மானம் போகுதில்லை அப்போ நீங்கள் தான் சோசியல் மீடியாவில் போட்டிங்க இப்போ சோசியல் மீடியாவில் பேசலாம்ண்ணா இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது இவங்களை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் திருந்துங்க நல்லா மன்னிப்போம் திருந்துங்க நல்லா மன்னிப்பான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குங்க உங்களை பார்த்து பார்த்து இப்படி இருக்கே நல்லா இருக்கேன் நாங்களும் இந்த கல்யாணம் இப்படி செய்யணும் நம்ம மகளுக்கு இப்படி செய்யணும் என்று இன்னும் நாலு பேர் வருவான் அம்புட்டு பாவம் உனக்கு தொடக்கி வச்சல அந்த பாவம் எல்லாம் உனக்கு தான் அல்லாஹை பயந்து கொள்ள வேண்டும் ஆண்கள் தையூசுகளாக இருக்கக்கூடாது தையூசு என்றால் ரோஷம் இல்லாத கணவன்மார்களாக இருக்கக்கூடாது நம்ம பொண்டாட்டி நம்ம தங்கச்சி நம்ம தாத்தா இப்படி ஆட்டம் போலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற ரோஷம் இல்லாதவன் இருக்காத இருந்தா நரகம் தான் சொர்க்கம் ஹராம் என்பதை சல்லல்லா சலாம் சொன்னார்கள் அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் அல்லாவை பயந்து திருமணங்களை நடத்தி நபி அவர்களுடைய வழிமுறையில் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள நுழைந்து அல்லாவுடைய அருளை எதிர்பார்க்க வேண்டுமே தவிர ஹராத்திலும் அனாச்சாரத்திலும் நம்முடைய வாழ்க்கை தொடங்கக்கூடாது